Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் பிரதமரின் இந்திய பயணம் ரத்து. ஆஸ்திரேலியாவில் சர்ச்சை ஏற்படுத்திய செனட்டர். எத்தியோப்பியாவில் எரிமலை வெடிப்பு. ஏர் இந்தியாவின் 11 விமான சேவைகள் ரத்து. பாகிஸ்தானில் 22 பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா தாக்குதல். லெபனான் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல். 5 பேர் உயிரிழப்பு. இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மத்தியில் லெபனானுக்கு ஆதரவை தெரிவித்த ஏமன். ரஷ்யா ஒரே இரவில் உக்ரைன் மீது தாக்குதல். 22 ஏவுகணைகள் 460 ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல். தென்கிழக்கு ஈரானில் பயங்கரவாத குழுவை IRGC அகற்றியது. அமெரிக்க ஆதரவு பெற்ற உதவி நிறுவனம் காசாவில் செயல்பாட்டை நிறுத்தியது. வெளியான தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் ஒரு முறை இந்திய பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வருட இறுதியில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் மோடியை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். டெல்லியில் நடைபெற்ற குண்டு வெடிப்புக்கு பிறகு பாதுகாப்பு காரணமாக பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா செல்லும் திட்டத்தை மூன்றாவது தடவையாக இஸ்ரேல் பிரதமர் ரத்து செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் செனட் சபை இன்று ஒரு மணி நேரத்திற்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. தீவிர வலதுசாரி செனட்டர் பவுலின் கான்சன் பர்தா அணிந்து சபைக்குள் நுழைந்ததால் அவை நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் சபைக்குள் முகமறைப்பை அகற்ற மறுத்துவிட்டமையால் இந்த நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இன்றைய அமர்வில் இருந்து அவர் நாள் முழுவதும் விலக்கி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது செயல்களை அனைத்து கட்சிகளின் செனட்டர்களும் பரவலாக கண்டித்துள்ளனர். செனட்டர் பவுலின் கான்சனின் செயல் அவமரியாதைக்குரியது என பிற செனட்டர்கள் விமர்சித்துள்ளனர். தேசிய பாதுகாப்பு அபாயங்கள் மற்றும் பெண்கள் தவறாக நடத்தப்படுவதை முன்னிலைப்படுத்தவே பர்தா அணிந்திருந்ததாக பவுலின் கான்சன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் பல்வேறு தரப்பிலிருந்து பரவலான விமர்சனங்களை கொண்டு வந்துள்ளது.
எத்தியோப்பியாவில் எரிமலை வெடிப்பு காரணமாக 11 வழித்தடங்களில் விமான சேவைகளை ரத்து செய்வதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவின் அபார் மாகாணத்தில் உள்ள ஹேலிகுப்பி என்ற எரிமலை பல்லாண்டுகளுக்கு பின் வெடித்துள்ளது. இதனால் சாம்பல் புகை பரவி வருகிறது. பல நூறு மைல்களுக்கு வான்வெளியில் இந்த சாம்பல் பரவியுள்ளது. இதனால் குறிப்பிட்ட அந்த பகுதியில் விமானங்கள் பறப்பதை தவிர்க்குமாறு விமான நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. இதையேற்று பல்வேறு விமான நிறுவனங்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகின்றன. இன்றும் நாளையும் இயக்கப்பட வேண்டிய 11 விமான சேவைகளை ரத்து செய்வதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது. ரத்து செய்யப்பட்ட விமானங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்திருந்த பயணிகளுக்கு தேவையான உதவிகள் செய்யப்பட்டுள்ளதோடு மாற்று பயண ஏற்பாடு செய்வதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் பயணிகளின் சிரமங்களுக்கு வருந்துவதாகவும் ஏர் இந்தியா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று ஆகாச டிஏஆர், இண்டிகோ, KLM நிறுவனங்களும் விமானங்களை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளன. ஆப்கானிஸ்தானின் எல்லையொட்டிய ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் பன்னு மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட தெஹ்ரிக்-இ-தலிபான் இயக்கத்தைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அவர்கள் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடந்தது. இதில் 22 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக இராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டிய பன்னு மாவட்டத்தின் வடக்கு வஜிரிஸ்தான் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளும் இடையே நடந்த சண்டையில் 22 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் என தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். இறுதியாக பல்வேறு அம்ச கோரிக்கைகளை உள்ளடக்கிய போர் நிறுத்த திட்டத்தை பரிந்துரை செய்துள்ளார். இதில் பெரும்பாலான கோரிக்கைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாக உள்ளது. இதனால் உக்ரைன் ஐரோப்பிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் உக்ரைன் நாட்டு தலைவர்களுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். நேற்று முன்தினம் தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதற்குள் இன்று காலை உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. பெச்செர்ஸ்க் மற்றும் டினிப்ரோஸ்கி ஆகிய மாவட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. டினிப்ரோஸ்கி மாவட்டத்தில் உள்ள 9 மாடி கட்டிடம் தீப்பிடித்து எரியும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளனர். குடியிருப்பு கட்டிடங்களை தவிர்த்து எரிசக்தி கட்டமைப்பு மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலில் ஏற்பட்ட சேதம் குறித்து உக்ரைன் உடனடியாக தகவல் ஏதும் தெரிவிக்கவில்லை.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படையினருக்கும் 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்தது. இந்த போரின் போது காசா நகரம் மீது இஸ்ரேல் கடுமையாக தாக்குதல் நடத்தியது. இதில் ஏராளமானோர் கொல்லப்பட்டனர். இந்த போரின் போது ஹமாஸ் படையை லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா படை ஆதரித்தது. இதையடுத்து இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா படைக்கும் இடையே மோதல் நடைபெற்று வந்தது. லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருதரப்புக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் ஹிஸ்புல்லா படையை குறிவைத்து லெபனானில் அவ்வப்போது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள புகர் பகுதிகளில் இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் மூத்த ஹிஸ்புல்லா படை தலைவரான அலி தப்தாவை குறிவைத்து அங்குள்ள கட்டிடம் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. 9 மாடி கட்டிடத்தின் 3வது மற்றும் 4வது தளங்களில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. குறித்த தாக்குதலில் பொதுமக்களில் 5 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 28 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதை லெபனான் சுகாதார அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. தாக்குதல் நடந்த பகுதியில் உள்ள சாலையில் கட்டிட இடிபாடுகள் சிதறி கிடந்தன. தெருவில் நிறுத்தப்பட்டு இருந்த ஒரு கார் சேதமடைந்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளுக்குள் மீட்படையினர் உயிர் பிழைத்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது கட்டிடத்திலிருந்து புகை வெளிவந்து கொண்டிருந்துள்ளது. சம்பவ இடத்துக்குள் ஆம்புலன்ஸ்கள் வரவழைக்கப்பட்டு தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றனர். மேலும் பாதுகாப்புக்காக அந்த இடத்தில் லெபனான் வீரர்கள் குவிக்கப்பட்டனர். கட்டிடத்தின் மீது 3 ஏவுகணைகள் வீசப்பட்டதாகவும் லெபனான் அதிகாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டுள்ளது. பைரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் உள்ள ஹரேத் ஹரீக் பகுதியில் இந்த தாக்குதல் நடந்தது. இது ஹிஸ்புல்லா படையினர் ஆதிக்கம் செலுத்தும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதியாகும். இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா படையின் மூத்த தலைமை தளபதி உயிரிழந்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவின் அலுவலகம் இந்த தாக்குதலுக்கான உத்தரவை வழங்கியதாகவும் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் கூறுகையில், இஸ்ரேலுக்கு எதிராக கையை உயர்த்தும் எவரின் கையும் வெட்டப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதை உலக நாடுகள் வலுவாக கண்டித்துள்ளன. இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி இவ்வாறு தாக்குதல் நடத்தி வருகின்றமை ஹிஸ்புல்லா பெரும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா படையினர் மீண்டும் தங்களது ஆயுதங்களை ஏந்தி இஸ்ரேல் மீது பலமான தாக்குதலை நடத்துவார்கள் என்று எச்சரித்துள்ளனர். இஸ்ரேலின் குறித்த தாக்குதலுக்கு லெபனான் அதிபர் ஜோசப் போன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹிஸ்புல்லா படையினருக்கு ஆதரவாக கமாசும் தனது நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஹிஸ்புல்லா படைக்கு ஆதரவாக ஏமனும் தனது இராணுவ பலத்தை தரும் என்றும் ஏமன் தெரிவித்துள்ளது.
லெபனான் மற்றும் அதன் எதிர்ப்பு படைகளுடன் உறுதியாக நிற்கும் என்று ஏமன் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதல்களை கண்டித்தும் இலக்கு வைக்கப்பட்ட படுகொலைகள், ஆக்கிரமிக்கப்பட்ட ஆட்சியின் இராணுவ மற்றும் அரசியல் தோல்வியை குறிக்கும் இஸ்ரேலின் எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு ஏமன் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட மூத்த ஹிஸ்புல்லா தளபதி ஹைதம் அல் தபடபாயின் தியாகத்தை குறிக்கும் அறிக்கையில் ஏமனின் அன்சாருல்லா அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சகம் லெபனானை பாதுகாப்பதிலும் பரந்த எதிர்ப்பின் அச்சுக்கு ஆதரவளிப்பதிலும் அவர் முக்கிய பங்கு வகித்ததாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் படுகொலைகள் மற்றும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் போர்க்களத்தில் ஆட்சியின் பலவீனத்தையும் இராணுவ வழிமுறைகள் மூலம் அதன் நோக்கங்களை அடைய இயலாமையையும் பிரதிபலிக்கின்றன என்று அந்த அறிக்கை வலியுறுத்தியது. டெல் அவிவுடன் சில அரபு மற்றும் இஸ்லாமிய அரசாங்கங்களின் உடந்தையை ஏமன் விமர்சித்ததுடன் லெபனான் மற்றும் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து சர்வதேச சமூகத்தின் மௌனத்திற்கு வருத்தம் தெரிவித்துள்ளது. மற்றும் இஸ்ரேல் அமெரிக்காவுடன் சவுதி அரேபியா இஸ்லாமிய முக்கிய நாடுகள் இணைந்திருப்பது விமர்சனத்துக்குரியது என்றும் ஏமன் தெரிவித்துள்ளது. அத்துடன் லெபனானுக்கும் ஹிஸ்புல்லா படைக்கும் துணையாக ஏமன் களமிறங்கும் என்றும் ஏமன் தெரிவித்துள்ளது. உக்ரைனில் ஒரே இரவில் ரஷ்யா 22 ஏவுகணைகள் மற்றும் 460 ட்ரோன்களை ஏவி 6 பேரை கொன்றதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எக்ஸில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். இரவில் நடந்த முக்கிய ரஷ்ய தாக்குதல் தலைநகரையும் பிராந்தியத்தையும் குறிவைத்து நடத்தப்பட்டது. இதனால் நகரம் முழுவதும் குடியிருப்பு கட்டிடங்கள் மற்றும் பொதுமக்கள் உட்கட்டமைப்புகளுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ரஷ்ய தாக்குதல்கள் டினிப்ரோ, கார்கிவ், செர்னிகிவ் மற்றும் செர்காசி பகுதிகளையும் தாக்கியதாக உக்ரைன் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு மாகாணமான சிஸ்தான் பலுசிஸ்தானில் ஒரு பயங்கரவாத குழுவின் உறுப்பினர்களை கைது செய்ததாக இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை அறிவித்துள்ளது. IRGC தரைப்படையின் குட்ஸ் தளம் திங்கட்கிழமை இரவு ஒரு அறிக்கையில் சிஸ்தான் பலுசிஸ்தானில் செயல்படும் ஒரு பயங்கரவாத குழுவின் 2 உறுப்பினர்களை அதன் பிரிவுகள் அடையாளம் கண்டு கைது செய்ததாக தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையின்படி தென்கிழக்கில் நடந்து வரும் பாதுகாப்பு தியாகிகள் செயல்பாட்டு பயிற்சிகளின் போது இந்த கைதுகள் நடைபெற்றுள்ளது. நபர்களிடமிருந்து 2 வெடிக்கும் தற்கொலை அங்கிகளை படையினர் கைப்பற்றியதாகவும் அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிரி நாடுகளுக்கு உளவு பார்த்த நிலையும் இவர்களிடம் இருந்ததாகவும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு பல்வேறு உதவி நிறுவனங்கள் உதவி செய்து வருகின்றன. மனிதாபிமான அடிப்படையில் உணவுப் பொருட்கள், மருந்துகள் போன்றவற்றை வழங்கி வந்தன. இதில் காசா மனிதாபிமான பவுண்டேஷன் என்ற நிறுவனமும் ஒன்று.
இந்த நிறுவனம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு நிறுவனம் என சர்ச்சைக்குள்ளானது. கடந்த 6 வாரத்திற்கு முன்னதாக இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனால் விநியோக மையங்களை மூடியது. இந்த நிலையில் காசாவில் நிறுவனம் மூடப்படுவதாக அறிவித்துள்ளது. காசா மக்களுக்கு உதவி வழங்குவதற்கு ஒரு சிறந்த வழி இருக்கிறது என்பதை காட்டும் எங்கள் பணியில் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.